அதாவது ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னா சனி பிரதோஷம் அப்படிங்கிறது வருது. ரொம்ப அற்புதமான நாளுங்க, தவற விட்டுறாதீங்க. மறக்காம உங்க நண்பர்களுடனும் பகிர்ந்துக்குங்க. அவங்களும் ஆலயத்திற்கு சென்று இறைவனை வழிபட்டு பலனடையட்டும் அப்படின்னு தான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். சிவவிரதங்கள்ல உயரியதா சொல்லப்படுறது நம்மளுக்கு நல்லா தெரியும் பிரதோஷ விரதம். அதுலேயும் குறிப்பா இந்த சனி பிரதோஷத்தை குறிப்பிட்டு சொல்லுவாங்க. இந்த நாள்ல இறைவனை வேண்டி விரதம் இருந்து வழிபடுபவருக்கு கேட்ட வரம் கிடைக்கும் அப்படின்னா அதுல மாற்று கருத்தே இல்லை. அதுலயும் குறிப்பா பார்த்தீங்கன்னா இந்த தேய்பிறையில வருகின்ற சனி பிரதோஷம் ரொம்ப அற்புதமானது. இந்த நாள்ல நம்ம விரதம் இருந்து வழிபாடு செய்யும் போது உடல்ல பிணி பீடை நோய் நொடிகள் இருக்கு அப்படின்னா அது நீங்கும் அப்படின்னு உறுதியா சொல்லப்படும். இன்னொன்னு, சனி பகவானுடைய பார்வையினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து விமோக்ஷனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இப்ப குறிப்பிட்ட சில ராசிகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவானுடைய உக்ரமான பார்வையில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அவங்க எல்லாமே இந்த சனி பிரதோஷத்தன்னைக்கு சிவபெருமானுடைய ஆலயத்திற்கு சென்று சிவபெருமானை வழிபடும் பொழுது அந்த தாக்கங்களிலிருந்து படிப்படியாக நம்மை பாதுகாத்து கொள்ளலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இறைவனை சரணடைந்து விடுகின்றோம் அப்படிங்கும் போது அந்த தாக்கம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதற்காகத்தான் அப்படிப்பட்ட நாள்ல காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு நெற்றி நிறைய விபூதி அணிந்து கொண்டு உபவாசத்தை ஆரம்பிக்க வேண்டும். ஒரு நாள் உண்ணாமல் இருக்க முடிந்தால் தண்ணீர் மட்டும் அறிந்து கொண்டு உபவாசமாக இருந்து மாலையிலே நடக்கக்கூடிய அந்த பிரதோஷ வழிபாடுகளிலே கலந்து கொள்வது ரொம்ப உசித்தமான விஷயம். இல்லை முடியலைன்னா பால் பழ ஆகாரங்களை எடுத்துக்கொள்ளலாம், தவறு கிடையாது. முடிந்தவர்கள் விரதமாக இருக்கலாம். ரொம்ப சிறப்பு என்னன்னா, அன்னைக்கு பகல் பொழுதுல ஆலயங்களுக்கு போய் அங்கு நடக்கக்கூடிய சின்ன சின்ன உழவார பணிகளிலே கலந்து கொண்டு அந்த பணிகளிலே பங்கு ஒரு பங்கு கொள்ளும் பொழுது கண்டிப்பா அதற்கான பலனும் இறைவன் கொடுப்பார் அப்படின்னு அதுல மாற்று கருத்தே இல்லை. நீங்க ஆலயத்திற்கு போறீங்க, அங்க போயிட்டு தேவாரம், திருவாசகம், திருமந்திரம் போன்ற பன்னிரு திருமுறைகளில் ஏதேனும் ஒரு பாடல்களை பாராயணம் செய்து கொண்டிருப்பது அப்படிங்கிறது உங்களுடைய ஆற்றலை பெருக்கித் தரும். அதே போல மாலை நாலரை மணிக்கு மேல அந்த பிரதோஷ பூஜை ஆரம்பிக்குது இல்லையா, அப்ப உங்களால முடிஞ்ச அளவுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா அபிஷேக பொருட்களை இறைவனுக்கு வாங்கி தரலாம். ஏன்னா சிவபெருமான் அபிஷேக பிரியர். அதனால் நம்மளால என்ன முடியுதோ, பசும்பால் கிடைக்குதுன்னா பசும்பால், பசும் தயிர் கிடைக்கிறது என்றால் பசும் தயிர், ஆஹ் திருமஞ்சன பொடி வாங்கி தரலாம், சந்தனம், தேன், இந்த மாதிரி நம்மளால என்ன முடியுதோ வாங்கி தரலாம். இல்லை என்னால் எதுவும் முடியல அப்படின்னா குறைந்தபட்சம் வில்வ இலையாவது வாங்கி கொடுக்கலாம். அன்றைய தினத்திலே தாமரை பூ, வில்வம், ஆஹ் ரொம்ப சொல்லப்போனால் தும்பை பூவை வந்துட்டு மாலையாக கோர்த்து தும்பை மாலை, இது எல்லாமே இறைவனுக்கு சாற்றுவது அப்படிங்கிறது நினைத்த காரியத்தை நிறைவேற்றி தரும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம் நண்பர்களே. அன்றைய தினத்துல நந்தியம்பெருமான் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. நந்தியம்பெருமானுக்கு பச்சரிசியும் வெல்லமும் கொண்டு போய் வச்சு வழிபாடு செய்யறது கண்டிப்பா உங்களுடைய அந்த எதிர்மறை தாக்குதல்ல இருந்து நம்ம இதுவரையிலும் பட்டுக்கிட்டு இருக்க கஷ்டத்துல இருந்து ஒரு விமோசனத்தை கொடுக்க வல்லார் அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்குங்க. சோமசூக்த பிரதட்சணம்னு ஒரு முறை இருக்கு. இந்த பிரதோஷ காலத்துல ஆலயத்தை அந்த சோமசூக்த பிரதட்சணம் என்ற முறையிலே வலம் வருவது இறைவனுடைய பூரணமான அருளை பெற்றுத்தரும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். குறிப்பா சொல்லணும்னா அந்த பிரதோஷ நேரத்துல, பிரதோஷ காலத்துல சிவாலயத்துல அமர்ந்து சிவநாமம் ஜபியுங்கள், மனதார தியானம் செய்யுங்கள். மனதிலே பஞ்சாட்சர மந்திரத்தை தியானம் செய்து கொண்டே இருங்கள். இறைவனை ஆக்ஞா சக்கரத்தில் நிறுத்தி நாம் செய்கின்ற அந்த ஜபம் அப்படிங்கிறது, அந்த தியானம் அப்படிங்கிறது இறைவனிடம் நம்மை அழைத்து செல்லும், நெருக்கமாக அழைத்து செல்லும். அதன் மூலமாக இறைவனை நம்மால் உணர முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ரொம்ப அற்புதமான நாளுங்க, ரொம்ப அற்புதமான நாள். அன்றைய தினத்துல அடியார் பெருமக்களுக்கு அன்னதானம் செய்வது ரொம்ப சிறப்பான விஷயம். எப்ப இந்த பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் முடிந்ததற்கு பிறகு மிகவும் சக்தி வாய்ந்தது, அபூர்வமானது சனி பிரதோஷம் என்பது தவற விடாதீர்கள் அப்படின்னு தான் குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது இருக்கிறது. பெரும்பாலும் சிவபெருமானுக்கு இருக்கக்கூடிய விரதங்கள்ல பிரதோஷ விரதம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தது. எந்த தோஷங்களையும் போக்கக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது இந்த பிரதோஷத்துக்கு உண்டு அப்படின்ட்டு குறிப்பிடப்படுவது உண்டு. மற்ற நாட்கள்ல வர்ற பிரதோஷத்தை காட்டிலும் இந்த சனிக்கிழமையில் வருகின்ற பிரதோஷம் அப்படிங்கிறது அற்புத சக்திகளை வாரி வழங்க வல்லது. அதே போல அபூர்வமான ஒன்று அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. இந்த சனி மகா பிரதோஷத்தன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையில இருந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம நெற்றி நிறைய விபூதி அணிஞ்சிட்டு உபவாசமா இருக்கிறவங்க உபவாசமா இருப்பாங்க. அடியார்கள் வந்துட்டு கோவில்ல போய் திருப்பணி செய்வாங்க, அதாவது உழவாரப்பணி செய்வாங்க. அப்படி முடியாதவங்க வந்துட்டு இருக்கிற இடத்துல இருந்து தேவாரம், திருவாசகம், திருமந்திரம் இது மாதிரி சிவபெருமானை போற்றி பாடக்கூடிய அது தத்துவ நூல்களை வந்துட்டு படித்து கொண்டிருப்பார்கள். இல்லை வேலைக்கு போகிறவங்களா இருக்கோம், எங்களால் இவ்வளோலாம் படிக்க முடியாது அப்படின்னு நினச்சா காலையில் எந்திரிச்சதுமே நீங்கள் ஒரு பதிகமாவது குறைந்தது படித்து விடுங்கள். படித்து முடித்ததுக்கு அப்புறமா சிவ மந்திரங்களை நீங்கள் ஜபித்து கொண்டே இருக்கலாம் அன்று பொழுது முழுக்க. நாலரை டு ஆறு அப்படிங்கிற அந்த காலமானது பிரதோஷ நேரம், சனி பிரதோஷ நேரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அபிஷேக ஆராதனைகள் நந்தி எம்பெருமானுக்கும் ஈசனுக்கும் நடக்கும். இரண்டையும் ஒரு சேர பார்ப்பது அவ்வளவு புண்ணியத்தை வாரி வழங்க வல்லது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சனி திசையால பாதிக்கப்பட்டிருக்கவங்க, சனியோட கோர பிடியில வந்துட்டு சிக்கி இருக்கவங்க, இவங்க எல்லாம் இந்த சனி மகா பிரதோஷத்துல போய் கலந்துக்கும் போது அந்த பிரச்சனைகளிலிருந்து நம்மால் வெளிவர முடியும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம்.
பெரும்பாலும் ஆலயங்களுக்கு செல்ல முடிகிறது அப்படிங்கும் போது அபிஷேகத்துக்கு உங்களால் என்ன பொருட்கள் வாங்கி கொடுக்க முடியுமோ வாங்கி கொடுக்கலாம். பால் வாங்கி கொடுப்பாங்க, தயிர் வாங்கி கொடுப்பாங்க, திருமஞ்சனம் பொடி வாங்கி கொடுப்பாங்க. இந்த மாதிரி நம்மளால என்ன பொருள் வாங்கி கொடுக்க முடிகிறதோ இறைவனுக்கு வந்துட்டு வாங்கி கொடுக்கலாம். காரணம் அபிஷேக பிரியர் எம்பெருமான் ஈசன் அப்படின்னு சொல்லலாம். அதனால அதெல்லாம் வாங்கி கொடுக்க முடியல அப்படின்னா குறைந்தபட்சம் வில்வம் வாங்கி கொடுக்கலாம். நந்தியம்பெருமானுக்கு வில்வ மாலை அல்லது அருகம்புல் மாலை போடுவது உத்தமம். அதுலயும் குறிப்பா பார்த்தீங்கன்னா தும்பை மாலை போடுவது வந்துட்டு மிகவும் உன்னதம் இந்த நாள்ல. இந்த சனி மகா பிரதோஷத்தன்னைக்கு பார்த்தீங்கன்னா நந்தியம்பெருமானுக்கு பச்சரிசியும் வெல்லமும் கலந்து வைக்கிறது ரொம்பவே உத்தமமான விஷயம். நீங்கள் நினைத்ததை நடத்தி கொடுக்கும் அப்படின்னு குறிப்பிடப்படும். கோவிலை சுத்தி வர்றதுல வந்துட்டு ரொம்ப முக்கியம். நீங்க சிவாலயத்தை மற்ற நாள்ல சுத்தி வர்ற மாதிரி இல்லாம சோமசூக்த பிரதட்சணம் அப்படின்ட்டு ஒரு முறை இருக்கு. அந்த முறைப்படி வந்து இன்றைய தினத்துல வந்துட்டு சுத்தி வர்றது உங்களுக்கு அபூர்வ பலன்களை கொடுக்கும், நிறைய எனர்ஜியை ரிசீவ் பண்ணி கொடுக்கும். அதுதான் அந்த இடத்துல ரொம்ப முக்கியமான விஷயம். Sivan உக்கும் நந்திக்கு இடையில போகக்கூடாது அப்படிம்பாங்க. இப்ப இந்த விரதத்தை வந்து எல்லாருமே இருக்கலாம். ரொம்ப வயதானவங்க, நோய்வாய்ப்பட்டவங்க, கர்ப்பிணிகள் இவங்கெல்லாம் வந்துட்டு விரதம் முழுமையா சாப்பிடாம இருக்க முடியாதுன்னு நினைச்சீங்கன்னா நல்லா சாப்பிடுங்க. மனம் குளிர சாப்பிடுங்க, வயிறு குளிர சாப்பிடுங்க, தவறு கிடையாது. நல்லா சாப்பிடலாம். சிவமந்திரத்தை மட்டும் அன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறது உத்தமமான விஷயம். அவர்கள் எல்லாம் முடிஞ்சவங்க மட்டும் சாப்பிடாம இருந்து விரதம் இருக்கலாம். ஆறு மணிக்கு மேல அபிஷேகம் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா சாப்பிட்டுக்கலாம். இல்லை என்னால் கோவிலுக்கு போக முடியல, பேரிடர் காலத்துல கோவிலுக்கு போக முடியல அப்படின்னா நீங்க சிவாலயத்துக்கு போக முடியலன்னா கூட வீட்டில் பூஜை அறையிலேயே வந்துட்டு விளக்கேற்றி வச்சு அந்த நேரத்தில் எம்பெருமான் ஈசனோட படம் இருந்ததுன்னா பூக்களால் அலங்காரம் செய்து நம்ம ஏற்கனவே சொன்ன அந்த தேவாரம், திருவாசகம் இந்த மாதிரி பதிகங்களை வந்துட்டு பாடுவது உத்தமம். வீட்டில் நிறைய எனர்ஜி கிடைக்கும் வீட்டில் அந்த பாடல்களை பாடும்போது. அதுக்கப்புறமா அந்த நேரத்தில் வந்துட்டு தியானத்தில் மட்டும் ஈடுபட்டிருங்கள். சிவபெருமானை நினைத்து தீபாராதனை காட்டினால் போதுமானது. ரொம்ப எளிமையாக சொல்லணும் அப்படின்னா. இல்லை நான் கோவிலுக்கு போகணும்னு நினைக்கிறேன், பக்கத்தில் விநாயகர் கோவில் இருந்தாலும் அங்கே போய் அமர்ந்து தியானம் செய்தாலும் அது ஈஸ்வரனை வழிபட்டதற்கு சமம். அதெல்லாம் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அதனால அவ்வளவு சக்தி வாய்ந்த சனி மகா பிரதோஷம் உங்களது பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியது. சனி மகா சனி பிரதோஷத்தை கடைபிடி பிரதோஷத்தை கடைபிடித்தாலே நிறைய பேறுகள் கிடைக்கப்பெறும். அதுலேயும் சனி பிரதோஷத்தை நம்ம விரதத்தை கடைபிடிச்சோன்னா நம்ம மனசுல இருக்க குற்றம் குறை நீங்கும், உள்ள இருக்க அழுக்குகள் வந்துட்டு நீங்கும். ரொம்ப சுத்தமான மனுஷனா, ரொம்ப சக்தியுள்ள மனுஷனா நம்மளால மாற முடியும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். இவ்வளவு சக்தி வாய்ந்த சனி பிரதோஷம் வருகிறது. மறக்காம உங்க நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க, அவங்களும் கடைபிடிக்கட்டும். எப்பவுமே இந்த பிரதோஷமாகட்டும் விரத மகிமையாகட்டும் எப்போது நிறைவு பெறுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா தான தர்மங்கள் செய்வதன் மூலமாகத்தான் அந்த விரதமானது நிறைவடையும். அதனால சனி பிரதோஷத்தன்னைக்கு உங்களால முடிஞ்ச தான தர்மத்தை ஏழை எளியோர்களுக்கு கோவில்ல வந்துட்டு வழங்குகள். இல்லை வீட்டுக்கு பக்கத்துல இருக்காங்க அவங்களுக்கு கொடுக்கலாமான்னா தாராளமா கொடுங்க, அன்னதானம் வழங்கலாம்.
வஸ்திரதானம் கொடுக்கலாம். இந்த மாதிரி உங்களால் என்ன இயலுமோ அன்றைக்கு வந்து சிவபெருமானோட நாமத்தை சொல்லி கொடுங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கே தெரியாமல் பல புண்ணியங்களை உண்டாக்கும். உங்களுக்கு மட்டுமல்லாமல் உங்கள் சந்ததிகளும் வந்துட்டு நல்ல ஆரோக்கியமாக வாழ அது வழிவகுக்கும் அப்படின்னா அதில் மாற்றுக்கருத்து இல்லை நண்பர்களே. மறந்துட வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த சனி மகா பிரதோஷத்தை தவற விடாதீங்க. உங்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள், அவர்களும் பலனடையட்டும்.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।